கேட்டா 73 அவர் கொன்றார். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அப்துல் மலிக் இப்னு மர்வானுடைய ஆட்சி காலத்துல இப்னு சுபைர் யார் கொல்றா? இந்த போட்டியில அப்படி சண்டை நடந்து யுத்தங்கிற நம்மளுக்குள்ள அடிச்சுக்கிட்டு தானே செத்தோம். அந்த மாதிரியான நேரத்துல வந்து இவரை கொண்டுட்டு யாரு வந்த பொறுப்புக்கு? ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்ற ஆள் வந்த உடனே அவர் மர்வானுக்கு வந்து அப்துல் மலிக் இப்னு மர்வானுக்கு கடிதம் எழுதி இந்த மாதிரி மாத்தி விட்டாரு, நம்ம அதை பழையபடி மாத்தி விடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆளு சரின்ட்டார். பழையபடி மாத்தி விடுவோம் சொல்லி என்ன செய்யறாரு, இப்ப ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்த குறைஷி கட்டினாங்களே அந்த மாதிரி மாத்திட்டு அந்த உயரத்தை மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த உயரத்தை கூட்டினார்ல 10 மூலம், அது அப்படி இருக்கட்டும். இந்த ஹிஜ்ரு அந்த லாடம் சேர்த்தது அதை எடுத்து விட்டுரு. அதே மாதிரி வாசல் இருக்குல்ல, ரெண்டு வாசல் ஒண்ணு அடைச்சு போடு, ஒரு வாசல் வசதி கட்டுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த மாதிரி இருக்கட்டும்னு சொல்லி அவங்க காலத்துல இப்படி பண்ணிவிட்டாங்க. இந்த மாதிரி பண்ணின உடனே அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டா, மன்சூருங்கிறவர் ஆட்சிக்கு வர்றாரு. மஹதி பின் மன்சூர் அவர் ஆட்சி காலத்துல என்ன பண்றாருன்னு கேட்டா, மாலிக் இமாம் காலம் அது. இமாம் மாலிக்னு சொல்றோம்ல, அவங்க ஆலிமுல் மதீனா பெரிய அறிஞர். அவங்க காலத்துல என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி இருந்துச்சு, அவங்க எடுத்து விட்டாங்க, இப்னு சுபைர் கட்டினாரு, Hadhees ல உள்ளபடி நம்ம செஞ்சிருவோம், ரசூலுல்லாஹ் விரும்பி இருக்கிறாங்க, அதனால நான் பழையபடி இப்னு சுபைர் மாதிரி நான் கட்ட போறேன் அப்படின்னு சொல்லி ஆலோசனை பண்ணும் பொழுது அவங்க மாலிக் இமாம் ஒரு அழகான மாலிக் இமாம்னாலதான் இப்படி இருக்கு இந்த காபா. மாலிக் இமாம் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, உங்க ஆட்சியாளர்கள் மன்னர்களுடைய விளையாட்டு பொருளை ஆக்குற நான் ஒத்துக்கிற மாட்டேன். இந்த காபா உங்களுக்கு விளையாட்டு பொருளை அவர் கட்ட அப்புறம் நீங்க இடிக்க, அப்புறம் இன்னொருத்தர் வந்தாலும் கட்ட அப்புறம் நீங்க இடிக்க, காபா விளையாட்டு பொருளாக்க பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி அவர் கடுமையான செய்யறாரு. இன்னி அக்ஷா எத்தகைகள் முழுக்கு லோபத்தன், மன்னர்கள் வந்து காபாவை விளையாட்டாக ஆக்குவதற்கு நான் ஒத்துக்க பயப்படுறேன், சரி வராது, நீங்க இன்னைக்கு இடிச்சு கட்டுவீங்க, உங்களுக்கு எதிர்கட்சியில உள்ளவன் வந்து நாளைக்கு ஆட்சி பிடிப்பான், அவன் அதை அடிச்சுட்டு வேற மாதிரி பழையபடி கட்டுறாமா, அதுக்கடுத்து நீங்க மறுபடியும் வருவீங்க, அப்புறம் நீங்க கட்டுவீங்க, இதே வேலையா போயிட்டு இருக்குமா, தொடக்கூடாதுன்னு அவர். அதனால இருந்துட்டு போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து. அதனால காபாங்கிறது இப்ப இருக்கிற வடிவம் இப்ராஹிம் நபி கட்டினது இல்ல. இந்த வரலாறோட வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்ப இருக்கிறது என்ன, குறைசிகள் கட்டினது. அதனால காபாவை தவாப் செய்யறாங்க, அந்த அதையும் சேர்த்து செய்யணும். எதை அந்த வளைவு இருக்க வளைவுக்கு வெளியே தான் சுத்தணும், உள்ள போயிட்டு காபாவை தவாப் செய்யணும், நீங்க சுத்தணும் ஆயிரும். காபாவை சுத்தி வரும் பொழுது இந்த லாடத்தையும் சேர்த்துக்கிட்டு சுத்தினா தான் நீங்க காபாவை சுத்தினீங்கன்னு அர்த்தம். சரிதானே? அதுக்கு இடையில கிராஸ் பண்ணி போனீங்கன்னா நீங்க உள்ள நுழைஞ்சீங்கன்னு வரும்போது தவிர சுத்துனீங்கன்னு வராது. அப்படி எல்லாம் அதுல சில ஹுக்குமுகள் சட்டங்கள்லாம் இருக்கிறது. இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபா கட்டிய வரலாறு. இன்னைக்கு உள்ள காபா வரைக்கும் உள்ள வரலாறுகளை பார்த்துட்டோம். டைம் இருக்கா? சரி, இன்ஷா அல்லாஹ். என்ன டைம் இருக்குங்க, 1.5 மணி நேரம் சொன்னீங்க.
ஆமாண்ணே, வந்துருச்சுண்ணே. 10 நிமிஷம் தான் இருக்குது. 10 நிமிஷம் அதுக்கு எக்ஸஸ் ஆயிடும்.
சரி, பரவாயில்ல, 50 நிமிஷம். சரி, அந்த 10 நிமிஷம் எல்லாம் போட வேண்டியது. சரி, அதனால மீதி உள்ள விஷயங்கள் இந்த ஒன்றை ஒன்றை கூட முடிச்சலாம் இன்ஷா அல்லாஹ். இப்ராஹிம் நபி விஷயம் கொஞ்சம் அதிகமா தான் வரும், வழங்குதா? என்னட்டா அவங்களுக்கு தான் அவங்க அவங்க மார்க்கத்தை பின்பற்றோம், அவங்கள்ட்ட நிறைய சட்டங்கள் நம்ம கிடைக்குது. அவங்களுடைய விஷயம் தான் ஹஜ்ஜிங்கிறது, அவங்களை கொண்டுதான் எல்லாமே அவங்களுடைய காரியங்கள் தான் ஆயிருக்குது. அதனால அவர்களை பற்றி கொஞ்சம் அதிகமாக மார்க்கத்துல கிடைக்குது சொல்றோம். சில ஆட்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால தற்சமயம் ஓடி போயிரு. இன்ஷா அல்லாஹ் முடிச்சிடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்திலே நபிமார்கள் வரலாறு என்ற தொடர் நிகழ்ச்சியில் சில நபிமார்களுடைய வரலாறை இதுவரை அறிந்திருக்கிறோம். இறுதியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் முக்கியமான பகுதிகளை அறிந்துவிட்டோம். அவர்களுடைய வரலாற்றில் எஞ்சிய சில செய்திகளை இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் ஒரு 5 நிமிடம் வேற ஒரு செய்திக்காக வேண்டி ஒரு நேரம் ஒதுக்க வேண்டியிருக்கிறது. ரமலான் மாதத்தில் ஃபித்ரா என்ற ஒரு தர்மம் நம்மளுக்கெல்லாம் கடமை இருக்கிறது. அந்த ஃபித்ரா என்பது ஒவ்வொருவருமே சக்தி உள்ள ஒவ்வொருவரும் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறாங்க. நோன்பு வைத்தவர்கள் தான் இல்லை, ஒரு குடும்பத்தில் நோன்பு வைக்காத முதியவர்கள் இருந்தாலும் சிறுவர்கள் இருந்தாலும் அத்தனை பேருக்காக வேண்டியும் குடும்ப தலைவர் கொடுக்கணும், தர்மம் செய்யணும். எவ்வளவு செய்யணும்னு கேட்டா, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்கன்னு கேட்டா, 4 முத்து, முத்துமாங்க அரபில. ஒரு முத்துன்னா அப்படி கை நிறைய அள்ளுறோம் இல்லையா, அரிசி அள்ளுறீங்க கை நிறைய, இதுக்கு பேர் ஒரு முத்து. 2 கையிலையும் அள்ளுறது. இது மாதிரி 4 தடவை அள்ளுறோம் பாருங்க, அதுதான் ஒரு ஆளுக்கு உள்ள தர்மம், ஒரு ஆளுக்கு சார்பா செய்ய வேண்டியது. அப்படி சொன்னா உங்களுக்கு வழங்காதுங்கிறதுனால அதை அளந்து பார்த்து அது எவ்வளவு எடை வருதுன்னா 2.5 கிலோ வருது. இந்த மாதிரி நாங்க 4 தடவை அள்ளி போட்டு நடுத்தரமான கை, அதுக்கான சின்ன பிள்ளை விட்டு அள்ளி போட்டுக்கூடாதுல, நடுத்தரமான கைகளை கொண்டு அள்ளி பார்த்து அளந்ததுல நிறைய எடை போட்டதுல சரியாக சுமார் 2.5 கிலோ வருதுன்னு வைங்களேன், கொஞ்சம் குறையத்தான் வருது, நம்ம நிறைச்சி வச்சுக்கலாம். 2.5 கிலோ அளவுக்கு நடுத்தரமான ஒரு உணவுல இருந்து கொடுக்கணும் இருக்கு. அரிசி என்ன விலை? நடுத்தரமான அரிசி 20 ரூபாயா? நடுத்தரமான அரிசி சுமாரா இருக்குமா? 20 ரூபா. 20 ரூபாய்னா சரியா 50 ரூபாய் ஆயிடுச்சு. 2.5 கிலோக்கு என்னாச்சு? 50 ரூபாய் ஆயிடுச்சு. நம்ம வீட்டுல 10 பேர் இருக்கிறாங்கன்னா 500 ரூபாய் நம்ம கொடுக்க வேண்டிய ஃபித்ரா எவ்வளவு? 500 ரூபாய். நம்ம வீட்டுல 4 பேர் இருந்தாங்கன்னா நம்ம கொடுக்க வேண்டிய ஃபித்ரா வந்து 200 ரூபாய். தலைக்கு இவ்வளவு குழந்தை வரைக்கும் சேர்த்துக்கிறணும், முதியவர்கள் வரைக்கும் சேர்த்துக்கிறணும். அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது கொடுக்கணும் கடமை என்று அறிவிச்சிருக்கிறாங்க. இது பெரிய ஜக்காத்து கடமையான ஆள் தான் கொடுக்கணும்னு கிடையாது. அன்றைய செலவு போக மிச்சம் உள்ளவர்களுக்கெல்லாம் கடமை. அன்னைக்கு சாப்பாடு பெருநா திருமணம் எல்லாம் எடுத்தது போக அதுக்கு போக நம்மள்ட்ட இருக்குதா ஒரு 1000 ரூபாய் இருக்குதா, நம்ம கடமை ஆகி போயிடும். அதனால பெரிய கோடீஸ்வரர்களுக்கு லட்சாதிபதியில கடமை இல்ல, இது நிறைய பேருக்கு எல்லாரும் கடமை இருக்குங்கிறது வழங்கிக்கிறேன்னு. இந்த சதகத்துல் ஃபித்ரையும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து பெருநா அன்னைக்கு போய் கொடுக்க மாட்டாங்க, 2-3 நாளைக்கு முன்னாடியே நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு இருக்கிறதுனால முன்கூட்டியே கொடுத்தா தான் அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்ய முடியும். அது போக கூட்டாக வசூலித்து கொடுப்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த நடைமுறை. அதுக்குன்னு வசூலித்து அபூ ஹுரைரா தலைமையில ஒரு நிர்வாகத்தை அமைச்சு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி மொத்தமா விநியோகம் பண்ணுவாங்க. அப்படி கொடுக்கும்போதுதான் ஏழைகளுக்கு கரெக்டா போய் சேரும். நம்ம வந்து வாங்க வந்து கேட்கறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னு வைங்க, ஒரே ஆள் தான் 100 பேர்ட்டுமே கேட்பாரு. மான ரோசம் உள்ளவங்க எல்லாருமே கேட்க மாட்டாங்க. ஏன்டையும் அவர் தான் கேட்பாரு, உங்கள்கிட்ட அவர் தான் கேட்பாரு, அவர்கிட்டயும் அவர் தான் கேட்பாரு. ரோசத்தோட உள்ள ஏழைகள் எவ்வளவு பேர் இருக்காங்க, உங்களுக்கு கிடைக்காம போயிடும். நம்ம விநியோகம் பண்ணி மொத்தமா கலெக்ட் பண்ணி கொடுத்தோம்னு சொன்னா அந்தந்த ஏரியாவில் உள்ள மக்கள்ல யாரு ஏழை, யாருக்கு உள்ள தேவைன்னு பார்த்து அவங்க தேவைக்கு கொடுக்கணும். ஒரு ஆளுடைய பித்ரா ஒரு ஆள் கொடுக்கணும்னு இல்ல. ஒரு ஆளுக்கு 2000 ரூபாய் அவ்வளவு நம்பர்ஸ் இருக்கிறாங்கன்னு சொன்னா 2000 ரூபாய் அவருக்கு கொடுங்க. ஒரு ஆள் வீட்டுல 2 பேர் தான் இருக்காங்க, ஒரு 500 ரூபாய் அன்னைக்கு செலவுக்கு போகுதுன்னா உங்களுக்கு 500 ரூபாய் கொடுங்க. 200 ரூபாய் போதுங்கிற தகுதியில் உள்ளவங்களுக்கு 200 ரூபாய் கொடுங்க. அப்படி தேவை எறிந்து அவங்க அன்னைக்கு பட்டினி கிடக்க கூடாது, எல்லாரையும் போல சந்தோஷமா இருக்கணும் என்பதற்காக கொடுக்கப்பட வேண்டிய தர்மம் இது. இதை வந்து நீங்க அந்தந்த பகுதிகளில் உள்ள கிளைகளில் கொடுக்கலாம், அல்லது உங்க உங்க பகுதிகளில் உள்ளவங்க ஒரு டீம் அமைத்துக் கொண்டு நம்ம ஏரியா அந்த உங்களுக்கு தான் உங்க ஏரியாவில் உள்ள ஏழைப்பாளைகள் தெரியும், நீங்க அதை ஒரு வசூல் பண்ணி முறைப்படுத்தி கொண்டு அதை வந்து கரெக்டா தேடி சென்று வந்து பிச்சை வாங்க வைக்காம நம்ம கௌரவமா தேடி போய் கொடுக்கணும். அவங்களை பிச்சைக்காரங்க மாதிரி கீழே வர விட்டுறாம யார் யார் இருக்கான்னு போய் நம்ம தேடிக்கிட்டு போய் கண்ணியமான முறையில அவர்களுக்கு அரிசியாகவும் அல்லது பருப்பாகவும் ஒரு தேங்காயாக ஒரு சேமியாவாக கொஞ்சம் நெய், கொஞ்சம் கையில காசு, கொஞ்சம் கறி என்னன்னாலும் கொடுக்கலாம். இப்படி நம்ம மொத்தமா கூட ரூபாய் கூட கொடுக்கலாம். இப்படி நம்ம வந்து அன்னைக்கு பெருநாள அவங்களும் சந்தோஷமா கொண்டாடணும். அதுக்கு தகுந்த மாதிரி கண்ணியமான முறையில கொடுக்கணும். இது பித்ராங்கிறது இது கவனத்தில் வச்சு இந்த கடமையை எல்லாரும் நிறைவேற்றணும். நிறைவேற்றுறதுனால ஒரு கடமை ஒண்ணு நிறைவேறுது. இதுல 3 விஷயம் இருக்கு. ஒண்ணு கடமை நிறைவேறுது, ரெண்டாவது வந்து அன்றைய தினம் ஏழைகளுடைய வறுமை தீர்கிறது ரெண்டாவது. மூணாவது வந்து நோன்பு வைத்தவர்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நன்மை கிடைச்சிக்கிறது. நோன்புல ஏற்பட்ட சில சில்லறை தவறுகள் இருக்கு பாருங்க, அதுக்கு பரிகாரம். நோன்பு வச்சுக்கிட்டே நம்ம யாராவது போய் பேசியிருப்போம், நோன்பு வச்சுட்டு புறம் சொல்லியிருப்போம், அதெல்லாம் நோன்புடைய அந்த வெயிட்டை வந்து குறைச்சு போடும். அதை ஈடுகட்டுமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நோன்புல ஏற்பட்ட சில்லறை தவறுகளை வந்து இந்த தர்மம் வந்து ஈடுகட்டி முழு நன்மையை பெற்று தரும் அப்படிங்கிறதுனால இது எல்லாரும் செஞ்சிருந்து அது ஒரு அறிவிப்பு. அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அடுத்தபடியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டினார்கள் என்று சொன்னோம் இல்லையா? கட்டினதோட மட்டும் இல்லாம இந்த காபத் மக்காங்கிற இந்த நகரம் வந்து புனித நகரமா இருக்கு, நமக்கெல்லாம் தெரியும். புனித நகரம். புனித நகரம்னா என்னன்னு கேட்டா அந்த நகரத்துல வந்து வேற நகரங்களுக்கு இல்லாத சிறப்பு சட்டங்கள் இருக்குது. என்ன சிறப்பு சட்டம்? அந்த நகரத்துல வந்து புற்பூண்டுகளை கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, பறிக்க கூடாது. அங்க உள்ள ஆலயத்துல ஒருத்தன் அடைக்கலம் நுழைஞ்சிட்டான்னு சொன்னா அவனை என்ன செய்யக்கூடாது, நீங்க கணக்குக்கிறதுக்காக அவன் அங்க வச்சு ஒண்ணும் பண்ணக்கூடாது, அதுல சண்டை போடக்கூடாது. ஒருத்தர் அடிச்சுட்டா கூட அடிச்சுட்டு போய் அதுல ஒளிஞ்சுக்கிட்டான்னு சொன்னா வெளியே வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன செய்யணும், திருப்பி அடிக்கிறான்னு அடிக்கணும். மன்னிச்சா மன்னிச்சிடலாம், திருப்பி அடிக்க நினைச்சா கூட அதை ஒரு அடைக்கலம் தரக்கூடிய ஒரு அபய இல்லமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கான் இல்லையா? இதை வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் முதல் கட்டினாங்க. அப்ப அது அபயபூமி கிடையாது, அது முதல் ஆலயமா இருந்துச்சே தவிர அப்ப இந்த புனித நகரமாகவோ புனித ஊராகவோ அறிவிக்கப்படவில்லை. அதுக்கு முன்னாடி கட்டினாங்க, ஊரை விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க போய் பைத்துல் முகத்தஸ் பக்கம் அப்படி போய் அப்படி போயிட்டாங்க. இப்ராஹிம் நபி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்க, அல்லாஹ் இதை புனித நகரமா ஆக்குன்னு பிரார்த்தனை பண்றாங்க. அப்படி அவங்க பிரார்த்தனையினாலதான் அது புனித நகரமா ஆகுது. இப்ராஹிம் நபிக்கு முன்னாடி அதுக்கு புனிதம் கொடுக்கல. இல்ல புனிதம்னா ஒரு பள்ளிவாசல் புனிதம் இருக்கு, மற்ற பள்ளிவாசலுக்கு இல்லாத ஒரு சிறப்பு புனிதம் இருக்குது, அந்த புனிதம் கிடையாது. மற்ற பள்ளிவாசல்ல இல்லாத அதை சுத்தி வரணும்னு அல்லாஹ் சொல்றான். எந்த பள்ளிவாசலையும் சுத்த முடியாது. பள்ளிவாசல் போய் தொழுவ முடியுமே தவிர பள்ளிவாசல்ல ரவுண்டு சுத்தி வர்றதுக்கு அனுமதி இருக்கான அனுமதி கிடையாது. அந்த காபாவில மட்டும்தான் அதை செய்யணும். இப்படி சிறப்பு வணக்கங்கள் கொடுக்கப்பட்டது எப்ப இருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து தான் துவங்குகிறது என்பதை நம்ம எதுல பாக்கிறோம்னு கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க சஹீஹ் முஸ்லிம்ல, அதாவது 2437வது Hadhees ல சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ சமரினா, இறைவா எங்களுடைய கனிவர்க்கங்களில் நீ பரக்கத்து செய்வாயாக. வ பாரிக் லனா ஃபீ மதீனத்தினா, எங்களுடைய இந்த மதீனா நகரத்துல நீ என்ன செய்ய, ரொம்ப வறுமை இருந்தாங்க, போய் மதீனாவுல போன புதுசுல, ஹிஜ்ரத் பண்ணி போன புதுசுல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்காக துஆ செய்யும் பொழுது வ பாரிக் லனா ஃபீ சாயினா வ பாரிக் லனா ஃபீ முத்தினா.